இப்போ மெஹந்தி ஆர்டிஸ்ட், மெஹந்தி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன்லையும் வரும், புதன்லையும் வரும். ஸோ ரோகிணி உத்திரம் பூராட நட்சத்திரம், அதே மாதிரி 1 4 6 10 இந்த மாதிரியான பாவ சேர்க்கை, இல்லைன்னா மூணாம் பாவத்தோட சேர்க்கை, இல்லைன்னா திருவாதிரை சித்திரை திருவோணம், இந்த அமைப்பு இருக்கு அப்படின்னா அவங்க வந்து ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்டா ஆவதற்கான எல்லா பாசிபிலிட்டியும் இருக்கு. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த டேட்டூ அப்படின்றது பயங்கர ஃபேமஸாக போகுது. இந்த டேட்டூவும் அதே தான். நீங்க டேட்டூ போடக்கூடிய அந்த நபர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது போட்டுக்கக்கூடிய நபர்களும் சரி, அதை மற்றவங்களுக்காக போடுறாங்க இல்லையா, அவங்களையும் பாருங்க, ரெண்டு பேரோட ஜாதகத்திலையுமே இந்த சுக்கிரனோட இன்வால்மெண்ட் டெஃபினட்டா இருக்கும். டேட்டுவை விரும்பக்கூடிய நபர்களா இருக்கட்டும், டேட்டுவை போடுறாங்க இல்லையா, ஆர்டிஸ்டா இருக்காங்க இல்லையா, டேட்டு ஆர்டிஸ்டா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் சுக்கிரனோட karma டெஃபினட்டா இருக்கும். ஸோ திருவாதிரை சித்திரை திருவோணம், அதே மாதிரி 1 3 பாவ சேர்க்கை, மிதுன ராசி மிதுன லக்னம், இந்த மாதிரியான ஜாதக அமைப்பெல்லாம் அவங்களோட குடும்பத்திலையும் அவங்களுக்கும் அவங்க பரம்பரையிலையும் டெஃபினட்டா நம்ம பார்க்கலாம்.